mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை வெயில் காலத்துல மாமியார் மருமகளின் கஷ்டம். ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான ஊர்ல ராமாராவுடைய குடும்பம் இருந்துச்சு.
வெயில் காலம் வந்துடுச்சு. வெயில் ரொம்ப அதிகமாக வேற இருக்கு. இந்த வருஷம் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு செய்தியிலலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, நம்மள மாதிரி வயசானவங்க தான் வெயில்ல ரொம்பவே பாதிக்கப்படுவோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் வெயில்ல வெளியில போக கூடாது.
ஆமா ஆமா, மதிய நேரத்தில் நாம் வெளியில போகவே கூடாது.
இப்படி ராமாராவ் சூரியகாந்தம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பட்டணத்துல இருக்கிற ராமாராவுடைய மூத்த புள்ளியான மோகன், அவனுடைய பொண்டாட்டி சாந்தினி எல்லாரும் சேர்ந்து பட்டணத்துல இருந்து ஊருக்கு வந்தாங்க.
டே மோகன், அம்மாடி சாந்தினி, எப்படி இருக்கீங்க?
என்ன சொல்றது எப்படி சொல்றதுனே எனக்கு புரியலம்மா.
ஆமா அத்தை, பட்டணத்துல வெயில் ரொம்பவே அதிகமா இருக்கு. அதனால எல்லாரும் ஏசி ஃப்ரிட்ஜு அப்படின்னு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க அடிக்கடி கரண்ட் வேற போகுது. கரண்ட் இருந்தாலும் எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
அதுக்குள்ள பசங்களுக்கு லீவும் கொடுத்துட்டாங்க. அங்கேயே இருந்து என்ன பண்ண போறோம்? அதான் நம்ம ஊருக்கே வந்துடலான்னு பசங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு வந்துட்டேன்.
அதுக்குள்ள அங்க மோகனோட தம்பி ராஜேஷ் வந்தான்.
அது நல்லது தான் அண்ணே. இங்கே கொஞ்ச நாளைக்கு நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம்.
அதுக்குள்ள ராஜேஷோட பொண்டாட்டி கோமலி அங்க வந்து எல்லாருக்கும் எலுமிச்சப்பழ ஜூஸ கொடுத்தா. மோகனோட புள்ளையும் ராஜேஷோட புள்ளையும் சேர்ந்து அந்த வீட்ல விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள் நல்லபடியா போச்சு. ஆனா வெயில் ரொம்ப அதிகமாயிக்கிட்டே இருக்கிறதுனால ராமாபுரத்துலயும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
அப்பா, இதை பார்த்தீங்களா? பேப்பரில் என்ன போட்டிருக்குன்னு? என்னடா போட்டிருக்காங்க? வெயில் காலத்தில் பவர் கட் ஆகிறது அதிகமாக இருக்கும் இல்லையா? நாளையிலேருந்து நம்ம ராமாபுரத்துலேயும் பன்னெண்டு மணி நேரம் பவர் கட்டு பண்ண போகிறாங்களாம்ப்பா.
ஐயோ, பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலையா? கடவுளே, இந்த வெயில்ல இருந்து நீதாப்பா எங்களை காப்பாத்தணும். ஆமா ஆமா, இப்பவே வெயில் தாங்க முடியாம வேர்க்குருவால நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உடம்பெல்லாம் எரியுது. இதுக்கு நடுவுல கரண்ட்டை வேற அடிக்கடி கட் பண்ணிடுறானுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஐயோ அத்தை, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு. உங்களுடைய வேர்க்குருவுக்கு சந்தனத்தை அரைச்சு போட்டா சீக்கிரமாவே அது குறைஞ்சிடும். அப்புறம் எங்க நீங்க ஒண்ணு பண்ணுங்க, பனைமர ஓலைய சீக்கிரமா எடுத்துட்டு வாங்க. வீட்டுக்கு முன்னாடி ஒரு பந்தல் போட்டுலாம்.
ஆ, அது நல்ல யோசனை தான் கோமலி. பனை ஓலையில் பந்தல் போட்டோம்னா அடிக்கிற அனல் காத்துலேருந்து நாம் கொஞ்சமாவது தப்பிச்சுக்கலாம்.
அப்படி எல்லாரும் அவங்க வீட்டு வாசல்ல பனைமர ஓலையில பந்தல் போட்டாங்க. பசங்க எல்லாரும் அந்த பந்தலுக்கு கீழே உக்காந்து விளையாடிக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. அத்தை, டேங்க்ல தண்ணி தீந்து போச்சு. கரண்ட் இருக்கும்போதே மோட்டர் போடுறதுக்கு நான் மறந்து போயிட்டேன். இப்ப குளிக்கிறதுக்கு என்ன பண்றது?
என்ன சாந்தினி இது? நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், கரண்ட் இருக்கும்போதே மோட்டார் போட்டுடு, இல்லைன்னா தண்ணிக்கு கஷ்டமாயிடும்னு. இப்ப பாரு, நம்ம எல்லாரும் தண்ணிக்கு என்ன பண்ண போறோம்?
ஐயோ, அதுக்கு ஏன் அத்தை இவ்வளவு வருத்தப்படுறீங்க? நம்ம வீட்டு வாசல்ல தான் கிணறு இருக்குல்ல, கிணறோட தேவை இல்லைன்றதுனால அது நம்ம மூடி வச்சிருந்தோம். இப்போ மூடி எடுத்துடலாம், கிணத்துல இருக்கிற தண்ணிய பயன்படுத்திக்கலாம். அப்பாடா, தப்பிச்சிட்டேன். நல்லதா போச்சு கோமலி, கரண்ட் வர வரைக்கும் நம்ம நிலைமை என்னவோன்னு ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு அந்த வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க கிணத்துல இருக்கிற தண்ணியை இறைச்சு அந்த தண்ணிய பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அம்மா, எங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணும். ஆமா சித்தி, எங்களுக்கு கூல்ட்ரிங்க் வேணும். கரண்டே இல்லாம ஊர்ல எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ போய் ஐஸ்கிரீமு கூல்ட்ரிங்க்லாம் எப்படிடா கொண்டு வந்து கொடுக்கறது? உங்களுக்கு ஐஸ்கிரீமும் கூல்ட்ரிங்க்கும் வேணும், அவ்வளவுதானே? இப்பவே எடுத்துட்டு வரேன். எப்படி கோமலி, கரண்ட் போய் அஞ்சு மணி நேரம் ஆச்சு, ஃப்ரிட்ஜில் இருக்கிற தண்ணியும் சில்லுன்னு இல்லை. இப்போ என்ன பண்ணுவ? வெயில் அதிகமா இருக்குன்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சந்தைக்கு போய் ரெண்டு பானை வாங்கிட்டு வந்துட்டேன்க்கா. அந்த பானையில தண்ணிய காலையிலே ஊத்தி வச்சிட்டேன். ஓஹோ, இதுதான் விஷயமா? தண்ணி சில்லுன்னு இருக்கும், ஆனா கூல்ட்ரிங்க் எப்படி? அந்த தண்ணியில எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டு சர்க்கரையை போட்டா கூல்ட்ரிங்க் ஆக போகுது. நீ ரொம்ப புத்திசாலிதான் கோமலி. அப்படி கோமலி பசங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையுமே தயார் பண்ணி கொடுத்தா.
இந்த சாயந்தர நேரத்துல தான் டிவில எனக்கு பிடிச்ச சீரியலை நான் பார்ப்பேன். ஆனா இந்த கரண்ட் கட் ஆகுறதுனால சீரியலும் பார்க்க முடியல.
ஆமாம்மா, வயல்ல வேலை முடிச்சு வந்ததும் கொஞ்ச நேரம் இப்படி உக்காந்து டிவி பார்ப்பேன். இப்போ அது கூட பார்க்க முடியறதில்ல.
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, இதுக்கப்புறமா நாமளே உக்காந்து பல கதைகளை பேசலாம் அப்படின்னு கோமலி சொன்னதுக்கு அப்புறம் அந்த வீட்ல இருக்கிற அத்தனை பேரும் அவங்க போட்ட பந்தலுக்கு கீழே உக்காந்து சில்லுன்னு ஆனதுக்கு அப்புறமா அவங்க உங்களுக்கு தெரிஞ்ச கதைகளை சொன்னாங்க. இப்படியே இன்னும் சில நாட்கள் போச்சு. வெயில் இன்னும் அதிகமாச்சு. பசங்க எல்லாருமே அடம் பிடிக்க ஆரம்பிச்சாங்க. அம்மா, நாம நம்ம வீட்டுக்கே போயிடலாமா? நம்ம வீட்டுக்கு போனா நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சுட்டு இருந்தா இந்த வெயில் எல்லாம் தெரியாதுல்ல
தண்ணியில் விளையாடுறதுக்கு நாம பட்டணத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லடா. ஆமாம், நாங்கள் சின்ன வயசுல எங்கள் ஊர் ஆற்றுக்கு போய் அங்கே தான் நீச்சல் அடிப்போம். இன்னைக்கு உங்களையும் அங்கே கூட்டிக்கிட்டு போகிறோம், வாங்க போகலாம்.
அப்படின்னு மோகன் ராஜேஷ் ரெண்டு பேரும் அவங்க ஊர்ல இருக்கிற குளத்துக்கு பசங்களை கூட்டிட்டு போனாங்க. அங்க அவங்க விளையாடிக்கிட்டு இருந்தப்போ அங்கேயே இருந்த தென்னந்தோப்புல இருந்து இளநிய வெட்டி அவங்களுக்கு குடிக்க கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம், அம்மா, இன்னைக்கு நாங்க ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோமா, கொஞ்ச நேரம் போன் குடுமா, அந்த போன்ல நாங்க ரெண்டு பேருமே விளையாடுறோம். ஐயோ, இப்பதானே ஞாபகத்துக்கு வருது, போனுக்கு சார்ஜ் போட நான் சுத்தமா மறந்துட்டேனேடா.
என்ன சாந்தினி, இப்பெல்லாம் உனக்கு ஞாபக மருதி அதிகமாகுது போல.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, போன்ல இருக்கிற கேம்ஸை விட நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ஸை நாம இப்ப விளையாடலாம் அப்படின்னு கோமலி பசங்க பக்கத்திலேயே உக்காந்து லூடோ, பரமபதம் இப்படி சின்ன சின்ன கேம்ஸ பசங்க கூட உக்காந்து அவ விளையாடிக்கிட்டு இருந்தா. அம்மா, உடம்பெல்லாம் ரொம்ப சோர்வா இருக்குமா, நாங்க போய் படுத்துக்கிறோம் அப்படின்னு வெளிய பந்தலுக்கு கீழே பாய போட்டு ரெண்டு பேருமே போய் படுத்துட்டாங்க. கோமலி கொசு கடிக்க கூடாதுன்னு கொசுவத்திய பத்த வச்சா. அப்படி அந்த குடும்பமே அந்த பந்தலுக்கு கீழே படுத்து நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில பசங்க எழுந்திருக்கும் போது, பசங்களா, இந்த வெயில்ல இருந்து நம்மள நம்ம காப்பாத்திக்க இன்னொரு நல்ல வழியும் இருக்கு. அதுதான் செடிங்களை வளர்க்கறது. நம்மளுடைய இயற்கையை காப்பாத்திக்க வேண்டியது நம்மளுடைய கடமை தானே. எப்பவுமே நமக்கு மூச்சு விடுறதுக்கு தேவை காத்து. அந்த காத்த நமக்காக கொடுக்கற செடிங்க எதுன்னு பார்த்து நாம அதை வளர்க்கணும். இன்னைக்கு நாம செடிங்களை எப்படி வளர்க்கறது, எப்படி அதை பாதுகாக்கிறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கோமலி அவங்க வீட்டுக்கு முன்னாடி செடிங்களை எப்படி நடுறதுன்னு பசங்களுக்கு கத்து கொடுத்துக்கிட்டு இருந்தா. பாத்தீங்களா பசங்களா, இந்த செடிங்களுக்கு நீங்க தான் தினமும் தண்ணியை ஊத்தணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, அதிகமா தண்ணியை ஊத்தக்கூடாது. இதோ இப்படி அளவா ஊத்தணும்.
பாத்தியா சாந்தினி, கோமலி எவ்வளவு பெரிய புத்திசாலி இல்ல? இந்த வெயில் காலத்துல நமக்கு வந்த பிரச்சனையையும் அவ அவளுடைய புத்திசாலித்தனத்தினால சரி பண்ணிட்டான். பசங்களுக்கும் வாழ்க்கைன்னா என்னன்னு கத்து கொடுக்கறான்.
ஆமா அத்த, கோமலி ரொம்ப புத்திசாலி. அது மட்டும் இல்ல, பசங்க கிட்ட அவங்களுக்கு புரியுற மாதிரி அவ எல்லாத்தையும் எடுத்து சொல்றா. அந்த நேரத்துல அங்க மோகன் வந்தான்.
சாந்தினி, உங்க அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொன்னல, நாளைக்கு போகலாமா?
வேண்டாங்க, நான் தான் போலான்னு சொன்னேன். ஆனா இங்க கோமலி இந்த வெயில் காலத்துக்கு ஏத்தாப்புல பசங்களுக்கு மோரு, நுங்கு, இளநீ, தர்பூசணி, அதே மாதிரி எலுமிச்சப்பழம் ஜூஸு, இப்படி வெயில் காலத்துல பசங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துக்கிட்டு இருக்கா. இப்படி அவ இயற்கையா கிடைக்கிற எல்லாத்தையும் கொடுக்கறதுனால பசங்களுக்கு எந்த வியாதியும் வராது, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாயிக்கிட்டு இருக்கும்.
ஆமா சாந்தினி, நீ சொல்றது உண்மைதான். இந்த கரண்ட் கட்டால பசங்கெல்லாம் டிவியையும் மொபைலையும் விட்டு கொஞ்சம் தூரமா இருக்காங்க. இப்போ மறுபடியும் பட்டணத்துக்கு போனோம்னா மறுபடியும் அவங்க அதுலயே மூழ்கி போயிடுவாங்க.
இப்படி இருக்கும்போது மறுபடியும் பட்டணத்துல இருக்கிற எங்க அம்மா வீட்டுக்கு நம்ம பசங்களை கூட்டிட்டு போனா மறுபடியும் ஜங்க் ஃபுட், மொபைல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. எனக்கு என்னமோ இங்க இருக்கிறது தான் சரின்னு தோணுதுங்க. இந்த வெயில் காலம் முடிஞ்சு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும்போது அப்ப நம்ம போய்க்கலாம். அப்படி அந்த மொத்த குடும்பமும் வெயில் காலத்துல அவங்களுக்கு வர கஷ்டத்தை அவங்க கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு எப்படியோ சமாளிச்சு ஓட்டிட்டாங்க. இப்படி அந்த வெயில் காலத்துல வந்த அத்தனை பிரச்சனையையும் அவங்க எதிர்த்தாங்க.
இங்க பாருங்க பசங்களா, நீங்களும் இந்த கதையில வந்த பசங்க மாதிரியே வெயில் காலத்துல ரொம்ப சந்தோஷமா வாழுங்க. அப்படியே ஒவ்வொரு வெயில் காலத்துலயும் நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஒருவேளை நீங்க எங்க சேனலை இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க.
Thank you for வாட்சிங்.
மருமகளின் மேக்கப். கோமலிக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு அழகு போட்டியில கலந்துக்கிட்டு ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற ஆசை வந்துச்சு. அவ எல்லார விடவும் அழகா தெரியணும் அப்படின்னு ஆசைப்பட்டா. அப்படி அன்னையிலிருந்து அவளுடைய முகத்துக்கு கண்ட கண்ட பேக்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சா. அப்படி நாள் பூரா எந்த வேலையும் செய்யாம அவளுடைய அழகு மேலேயே அவ கவனத்தை செலுத்தினா. ஆனா இது எல்லாமே அவளுடைய மாமியாரான சூரியகாந்தத்துக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல.
எனக்கு ரொம்ப தலைவலிக்குது. இந்த கோமலி எங்க போனா? எப்ப பார்த்தாலும் கண்ணாடி முன்னாடியே நின்னுக்கிட்டு இருக்கா. ஏமா கோமலி, கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வாமா.
ஆ, இதோ எடுத்துட்டு வர அத்த. அப்படி சூரியகாந்தம் டீ கேட்டதுனால கோமலி டீய போட்டு சூரியகாந்தத்துக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தா. அப்போ கோமலியோட முகத்தை பார்த்து சூரியகாந்தம் ரொம்பவே பயந்துட்டாங்க.
ஐயோ, பேய் பேய், யாராவது காப்பாத்துங்க. டேய் ராஜேஷ், இங்க வாடா, என்ன காப்பாத்து.
அட அத்தை, பயப்படாதீங்க, நான் ஒன்னும் பேய் இல்ல, கோமலி. டீ கேட்டீங்கல்ல, டீ எடுத்துட்டு வந்தேன்.
அட, என்னது அது முகத்துல என்ன பூசிக்கிட்டு இருக்க? பாக்க பேய் மாதிரி இருக்க.
அட அத்தை, இது ஃபேஸ் பேக். இந்த ஃபேஸ் பேக் போட்டுக்கிட்டா முகத்துல இருக்கிற பிம்பிள்ஸ் எல்லாம் போயிடும்.
உன் முகத்துல இருக்கிற முகப்பருவெல்லாம் மறையுமோ என்னமோ தெரியல. உன் முகத்தை பார்த்தா எனக்கு தான் இதயமே நின்னு போச்சு. முதல்ல போய் கழுவிட்டு வா.
ஐயோ முடியாது அத்தை, இப்பதான் இந்த பேக்கு போட்டேன். ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் இந்த பேக் அப்படியே தான் இருக்கணும்.
அப்படின்னா அது வரைக்கும் இப்படி பேய் மாதிரி வீட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்க போறியா?
சும்மா இப்படியே சொல்லாதீங்க அத்தை. இன்னும் கொஞ்ச நாள்ல நான் தேவதை மாதிரி மாறிடுவேன். அப்ப நீங்க என்ன பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. வேணும்னா பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி கோமலி அங்கிருந்து எழுந்திருச்சு உள்ள போனா.
என்னடா இது, உன் பொண்டாட்டிக்கு புதுசா ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? எப்பவுமே ஏதாவது பைத்தியக்காரத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கா. அவளுக்கு பிடிச்சிருக்கிற இந்த பைத்தியத்தால இன்னும் என்ன பண்ண போறாளோ என்னவோ.
அப்படி சொல்லி சூரியகாந்தம் மருமகளை பத்தி யோசிச்சு கவலைப்பட்டாங்க. இன்னொரு பக்கம் கோமலி இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அட என்ன இது, இவ்வளவு நேரமா இந்த ஃபேஸ் பேக் போட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனா முகத்துல எந்த மாற்றமும் வரலையே. சினிமால இருக்கிற ஹீரோயின்லாம் எப்படி அவ்வளவு அழகா இருக்காங்க, நல்ல வெள்ளையா தங்க மாதிரி ஜொலிக்கிறாங்க. எப்படியாவது அவங்க அழகோட ரகசியத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கோமலி தோட்டத்துல இருக்கிற செடிகளுக்கு தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தா. அப்போ பக்கத்து வீட்டு லக்ஷ்மி அங்க வந்தாங்க. என்ன கோமலி, ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு? ஒண்ணும் இல்லைங்க, எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. என்ன சந்தேகம் அது கேளு. இந்த சினிமால சீரியல்ல வர ஹீரோயின்ஸ் எல்லாரும் பார்க்க அழகா இருக்காங்கல்ல, எப்ப பார்த்தாலும் முகம்ல ஷைனிங்கா இருக்கு. ஆனா அவங்களால அவ்வளவு அழகா எப்படி இருக்க முடியுது? எனக்கும் அவங்கள மாதிரி ஆகணும்னு ஆசை. நானும் நாலு நாளா என் முகத்துக்கு இருக்கிற எல்லா பேக்ஸையும் போட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா எந்த மாற்றமும் வரல. அவங்க எல்லாருடைய அழகோட ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சா அதை கொஞ்சம் சொல்றீங்களா?
அட பைத்தியக்காரி, சினிமால சீரியல்ல தெரியறாங்களே அவங்க எல்லாரும் உண்மையிலேயே அவ்வளவு அழகா இருக்க மாட்டாங்க. அவங்க அவ்வளவு அழகா தெரியறதுக்கு தான் அந்த மேக்கப் எல்லாம் போடுறாங்க. மேக்கப்பா அப்படின்னா என்ன? அந்த மேக்கப்பை எப்படி போட்டுக்கிறது? என் கூட என் வீட்டுக்கு வா, உனக்கு மேக்கப் எப்படி போடுறதுன்னு நான் சொல்லித்தரேன். அப்படியே லக்ஷ்மி கோமலிய அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. இங்க பாரு, இதான் மேக்கப்பு. இதுக்கு பேரு காம்பேக்ட் பவுடர். இத மட்டும் நம்ம முகத்துக்கு போட்டுக்கிட்டோம்னா நம்ம முகத்துல இருக்கிற திட்டு திட்டான நிறம் எல்லாமே மறைஞ்சு போயிடும். அப்படியே இதோ இதுதான் மை. இந்த மைய பத்தி எனக்கு தெரியுமே, நான் எப்பவுமே பயன்படுத்துவேனே. அப்படியே இதோட பேரு ஐலைனர். அப்புறம் இதோ இருக்கே, இதுதான் லிப்ஸ்டிக். இத நாம நம்ம உதட்டுக்கு போட்டுக்கிட்டோம்னா நம்ம உதடு சிகப்பா மாறிடும். எல்லாம் புரிஞ்ச மாதிரி தான் இருக்கு, ஆனா எதுவும் புரியல. இந்த மேக்கப் போடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலையா இருக்கும் போல. அப்படிலாம் ஒன்னும் இல்ல, மேக்கப் போடுறது ரொம்ப ஈஸி தான். நீ உக்காரு, உனக்கு மேக்கப் போட்டு காட்டுறேன் அப்படின்னு லக்ஷ்மி கோமலிக்கு அவங்க கிட்ட இருக்கிற மேக்கப் பொருளை வச்சு மேக்கப்ப போட்டாங்க. அப்போ ஒரு நொடியில கோமலி ரொம்ப அழகா மாறிட்டா. அவளை அவளே கண்ணாடியில பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. என்னவோன்னு நினைச்சேன், ஆனா உண்மையிலேயே இந்த மேக்கப் ரொம்ப நல்லா தான் இருக்கு. நாலு மணி நேரம் பேக் போட்டாலும் என் முகத்துல எந்த மாற்றமும் இல்ல. ஆனா கால் மணி நேரம் மேக்கப் போட்டதும் நான் இவ்ளோ அழகா மாறிட்டேனே. லக்ஷ்மி, இந்த பொருளெல்லாம் எங்க கிடைக்கும்? இதெல்லாம் கடையில கிடைக்கும். ஆனா இந்த பொருள் எல்லாத்தையுமே நீயே எடுத்துக்கோ. என்கிட்ட புதுசா மேக்கப் கிட் இருக்கு, அதை நான் பயன்படுத்திக்கிறேன். முதல்ல இதை வச்சு மேக்கப் போடுறத நல்லா கத்துக்கோ, அப்புறமா புதுசா வாங்கிக்கோ. அப்படி கோமலி லக்ஷ்மி கொடுத்த மேக்கப் பொருள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. மேக்கப் போட்டதுனால கோமலி இப்ப பார்க்க வித்தியாசமா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா. கோமலியோட புள்ள கோமலிய பார்த்து ஆச்சரியப்பட்டான். அம்மா, இது நீதானா? நீ பார்க்க இப்ப ரொம்ப அழகா இருக்கியே. அன்னைக்கு பார்த்தமே அந்த சினிமால ஹீரோயின் அவ மாதிரியே இருக்க. என் தங்கமே தங்கமே, என்னை இப்படி நீ பாராட்டுறத பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. உனக்கு என்ன வேணும்னாலும் நான் சமைச்சு கொடுக்கறேன். என்ன வேணும்னு சொல்லு. எனக்கு கேசரி சாப்பிடணும் போல இருக்குமா. ரொம்ப நாளாச்சுல சாப்பிட்டு, எனக்காக கேசரி செஞ்சு எடுத்துட்டு வரியா? அப்ப கோமலி புள்ள கேட்ட கேசரியை செஞ்சு கொடுக்கறதுக்காக சமையல் அறைக்குள்ள போனா. அப்படி சமையல் அறைக்குள்ள போகும்போது லக்ஷ்மி கொடுத்த மேக்கப் கிட்டையும் அவ எடுத்துக்கிட்டு போனா. இன்னைக்கு நான் செய்யற கேசரிய சாப்பிட்டு பார்த்து கிருஷ்ணா ரொம்ப சந்தோஷப்படணும். அப்படியே எங்க மாமியாரும் அதை சாப்பிட்டு பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படணும். அப்படி கோமலி கேசரி செய்ய ஆரம்பிச்சா. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம்தான் கேசரியில சேர்க்க வேண்டிய அந்த கலர் தூள் இல்ல அப்படிங்கறத அவ கவனிச்சா. நாம சந்தோஷமா இருக்கும்போதுதான் இந்த மாதிரி தடங்கள் எல்லாம் வரும். நான் மேக்கப் போட்டு அழகா இருக்கேனே, எல்லாருக்கும் கேசரி செஞ்சு கொடுக்கலான்னு ஆசைப்பட்டனே, ஆனா கேசரிக்கு போட வேண்டிய கலரே வீட்ல இல்ல. இப்ப என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த கோமலிக்கு லக்ஷ்மி கொடுத்த அந்த ரோஸ் பவுடர் கண்ணுல பட்டுச்சு. இந்த ரோஸ் பவுடர் பார்க்க கேசரி பவுடர் மாதிரியே இருக்கு. பேசாம இத நான் கேசரியில கலந்துடுறேன். முகத்துக்கு போட்டாலும் இவ்வளவு அழகா இருக்கு. இத கேசரியில கலந்தா இந்த கேசரிய நாங்க சாப்பிட்டோம்னா அப்போ இன்னும் அதிகமா அழகா மாறிடுவோம் அப்படின்னு நினைச்சு ரோஸ் பவுடரை தூக்கி கேசரியில போட்டுட்டா கோமலி. அப்படி ரோஸ் பவுடர்லயே கேசரிய ரெடி பண்ணிட்டா.
என்ன கோமலி, இன்னைக்கு புதுசா தெரியறியே, ரொம்ப அழகா இருக்க. இவ்ளோ குறைஞ்ச நாள்ல எப்படி இவ்ளோ அழகா நீ மாறின?
உனக்கு இன்னும் விஷயம் புரிய மாட்டேங்குதுமா. கோமலி மேக்கப் போட்டிருக்கா, அதனால தான் இப்படி அழகா தெரியுறா.
ஆமா அத்த, நான் அழகா மாறின இந்த நல்ல நேரத்துல உங்க எல்லாருக்காகவும் கேசரி செஞ்சு கொடுக்கலான்னு நினைச்சேன். கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்குன்னு அப்படின்னு கேசரிய எல்லாருக்கும் கொடுத்தா கோமலி. எல்லாரும் அத சாப்பிட்டு பார்த்தாங்க. அவ்வளவுதான், எல்லாருடைய முகமும் மாறி போச்சு.
அட, முதல்ல இதுல என்னத்த போட்டு கலந்த? ஒரு மாதிரியா இருக்கு.
ஆமா, சீச்சி, வாயெல்லாம் கெட்டு போச்சு. என்னத்த கலந்த?
எனக்கு என்னமோ வாந்தி வர மாதிரியே இருக்கு. அம்மா, நீ இதுல என்னம்மா கலந்த? கேசரி பவுடர் தீந்து போச்சு, அதான் ரோஸ் பவுடரை கலந்தேன். நல்லாதான் இருக்கும். இன்னொரு ஸ்பூனை சாப்பிட்டு பாருங்க.
யாராவது மேக்கப் பொருளை போட்டு சமையல் செய்வாங்களா?
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதா அத்தை? குங்குமப்பூவை பால்ல கலந்து குடிப்பாங்கல்ல, அந்த குங்குமப்பூவை தானே கிரீம்ல பயன்படுத்துறாங்க. நானும் அப்படித்தான் ரோஸ் பவுடரை சமையல்ல கலந்தேன். குங்குமப்பூவை வச்சு சமைக்கிறது சரின்னா நான் ரோஸ் பவுடர் வச்சு சமைச்சதும் சரிதானே? குங்குமப்பூவை போட்டு நான் கேசரி செஞ்சு கொடுத்தப்போ எல்லாரும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டீங்கல்ல, அதே மாதிரி இதையும் சாப்பிடுங்க.
நான் சொல்லுடா, உன் பொண்டாட்டிக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு. அந்த பைத்தியக்காரத்தனத்துல என் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கா.
எனக்கு நல்லா புரியுது அத்தை. நான் மேக்கப் போட்டுக்கிட்டு இப்படி அழகா தெரியறதுல உங்களுக்கு விருப்பம் இல்ல, அதனாலதான் என்னை இப்படி திட்டிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பண்ணாலும் நான் மட்டும் மேக்கப் போடுறத நிப்பாட்டவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோமலி அங்கிருந்து அவளுடைய ரூமுக்குள்ள போனா. அவளை கண்ணாடியில பார்த்து அவ ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. என்ன ஆனாலும் மேக்கப் போடுறத மட்டும் நிப்பாட்டவே கூடாது அப்படின்னு அவ முடிவு பண்ணிட்டா.
அட என்ன கோமலி, தூங்குற நேரத்துலையும் எதுக்காக இவ்வளோ மேக்கப் போட்டிருக்க? இப்படியே தூங்கக்கூடாது, போய் முகத்தை கழுவிட்டு வா, வேணும்னா காலையில் போட்டுக்கோ.
உங்களுக்கும் உங்க அம்மா மாதிரியே நான் மேக்கப் போட்டு இருக்கிறது பிடிக்கல போல தெரியுதே. நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் மேக்கப்பை எடுக்க போறதில்ல.
அப்படி கோமலி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது மேக்கப் போட்டு தான் தூங்கிக்கிட்டு இருந்தா. சமைச்சுக்கிட்டு இருக்கும்போதும் மேக்கப் போட்டு தான் சமைச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி கோமலியோட உண்மையான முகத்தையே வீட்ல இருக்கிற அத்தனை பேரும் மறக்கிற அளவுக்கு பண்ணிட்டா. இப்படியே நாட்களும் போச்சு. ஐயோ, என் முகம் எரியுது எரியுது அப்படின்னு கோமலி சத்தமா கத்திக்கிட்டு இருந்தா.
அட என்னம்மா, ஏன் இப்படி சத்தமா கத்திக்கிட்டு இருக்க? டேய் ராஜேஷ், கொஞ்சம் இங்க வந்து பாருடா.
அப்போ அங்க வந்த ராஜேஷ் கோமலியோட முகத்துல தண்ணியை எடுத்து ஊத்துனான். மேக்கப் எல்லாம் போனதுனால கோமலிக்கு கொஞ்சம் எரிச்சல் கம்மியாயிடுச்சு. ஆனா கோமலியோட முகமே சிகப்பா மாறி இருந்துச்சு. முகப்பருக்கள் அதிகமா இருந்துச்சு. ஏன் என் முகம் இப்படி மாறிடுச்சு? கடவுளே, என்ன இது?
இங்க பாரு, உன் மேக்கப் பொருள் எல்லாமே எப்போவோ எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. அதை போட்டதால தான் உன் முகம் எல்லாம் இப்படி ஆயிடுச்சு. நான் சொன்னப்ப கேட்டியா?
எல்லாம் என் நேரம். அந்த பக்கத்து வீட்டு லக்ஷ்மி இதை எனக்கு சும்மா கொடுக்கும் போதே நான் சந்தேகப்பட்டிருந்திருக்கணும் அப்படி சொல்லி கோமலி அழுதுகிட்டே அவளுடைய முகத்தை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா.
இது இன்னைக்கான கதை, மருமகளின் மேக்கப். இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.